ulaga oodagam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் நம்ம வந்து இலையுதிர் காலம் எப்படி இருக்கும், canada, America போன்ற மேற்கத்திய நாடுகளில் மேற்கத்திய நாடுகளில் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அந்த பதிவு நல்லா இருக்குன்னு கருத்துக்கள் வந்தது. இருந்தாலும் அதில் என்ன அப்படின்னா, நான் பேசலை, நான் வந்து ஒரு அதை படமாக எடுத்து காமிச்சிருந்தேன். அதில் நீங்கள் பேசாததுனால கொஞ்சம் புரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வந்தது, ஃபீட்பேக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த அந்த காணொலியில் பேசாதது காரணம் அது வந்து ஏஎஸ்எம்ஆர், ஆட்டோனமஸ் சென்சாரி மெரிடியன் ரெஸ்பான்ஸுங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் அது போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, இயற்கையிலேயே அந்த கா நான் நடக்கும்போது எப்படி சவு சத்தம் கேட்கும், அது மரங்கள் உதிர்ந்து கீழே விழுது, அது காற்றில் பறக்குது, அந்த இலை இலைகள் மேலே நான் நடந்து போகும்போது அதில் சின்ன சின்ன நொறுங்குற சத்தம் கேட்கும். இதெல்லாம் அதை அந்த ஹெட்ஃபோன் வச்சு கேட்டால் அது நல்லா அது வந்து புரியும். அதுதான் ஏஎஸ்எம்ஆர் அப்படிங்கிற டெக்னாலஜி, தொழில்நுட்பம். அதுக்கு நீங்கள் அந்த இதில் அது என்ன ஏஎஸ்எம்ஆருங்கிறது நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அது இப்போ எப்படி நம்ம த்ரீ டி படங்கள்லாம் அந்த கண்ணாடி போட்டு பார்த்தா அந்த அந்த நம்மளுக்கு தெரியுதுல்ல மு முப்பரிமாண த்ரீ டி எஃபெக்டில், அது போல் தான் ஏஎஸ்எம்ஆர் டெக்னாலஜி நான் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் நான் பேசாததுனால அதனுடைய தகவல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கருத்து வந்ததுனால பாகம் இரண்டாக நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இதில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலையுதிர் காலம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்க்குறோம். மரங்கள் இலை ஏன் உதிருது, அதுக்கு முன்னாடி மரங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, அதோடைய உணவு எப்படி தயாரிக்குது அப்படின்னு பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நிறம் மாறுது, இலை உதிர ஏன் இலை உதிருது, உதிரும் போது நிறங்கள்லாம் ஏன் மாறுது, மீண்டும் அது எப்படி தொழி துளிர் விட்டு பச்சையாக அழகாக மாறுது அப்படிங்கிறது நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதையும் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு சின்ன கருத்து என்ன அப்படின்னா, தகவல் என்ன கொடுக்க விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த இலையுதிர் காலத்தில் மரங்கள் இல்லாத மரங்கள் இலை இல்லாத சமயத்தில் மரத்தை சார்ந்து வாழ்கின்ற உயிரினங்களும் மனிதர்களுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறதையும் அந்த பல்லுயிர் வாழ்க்கை முறையும் ஒரு சின்ன பதிவாக கொடுக்க முயற்சி செய்கிறேன். சரி, பார்ப்போம். இப்போ வந்து இந்த மரங்கள் எப்படி அதோடைய வாழ்க்கை முறை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அது ஒரு விதையிலேருந்து முளைக்கி செடியாக வருது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு மரமாக மாறுது, இலைகள்லாம் அதிக இலைகள் வருது, தண்டு கிளைகள்லாம் வருது. இப்போ இதுக்கு வளர்கிறதுக்கான உணவு எங்கேருந்து கிடைக்குது? இப்போ நம்ம பாருங்கள், சின்ன குழந்தையா இருந்து வயதான முதியவர் ஆகும்போது வரைக்கும் நம்ம நம்மளாக வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்றோம், கடையில் கூட போய் சாப்பிட்றோம், வாங்கி குளிர் சாதன பெட்டியில் சாப்பாடை வச்சு கூட சாப்பிட்றோம். இப்போது இந்த மரங்கள் எப்படி சாப்பிடுது, அதுக்கு உணவு எப்படி கிடைக்குது அப்படி அப்படின்னா, மரத்து மரத்தோடைய உணவு முக்கியமான உண உணவு ஒளி, சூரிய ஒளி. இரண்டாவது உணவு தண்ணீர், மூன்றாவது சத்துக்கள், நான்காவது வாயு. எப்படி நம்ம காற்றை சுவாசிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், சாப்பிட்றோம், சூரிய ஒளியிலிருந்து நம்மளுக்கும் சத்துக்கள் வருது. இதே தான் மரங்களுக்கும் நடக்குது. இப்போ தண்ணீரையும் சத்துக்களையும் வேர்கள் உறிந்து உறிஞ்சி அந்த சத்துக்களை நரம்புகள் மூலமாகவும் செல் மூலமாகவும் மற்ற பாகங்களுக்கு அனுப்புது. சரி, சூரிய ஒளி எப்படி வருதுன்னா, சூரிய ஒளி எப்படி அது சத்தாக மாறுதுன்னா, சூரிய ஒளியை இலைகள் இலைகளில் இருக்கிற ஒரு சில துளைகள் வழியாக அதை உறிஞ்சப்பட்டு இலைகளுக்குள்ள அனுப்பப்படுகிறது. காற்று, அதே மாதிரி காற்றும் கரியமில வாயு, கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து இலைகள் உரியுது. இலைகளில் இருக்கிற சில செல்கள் துளை வழியாக உரியுது. சரி, இதெல்லாம் எடுத்து இப்போ அது எப்படி உணவாக தயாரிக்கப்படுது? அதோட உணவு என்ன? சர்க்கரை, சுகர்னு சொல்கிறோம்ல, அந்த சர்க்கரை உணவை எப்படி தயாரிக்குது அப்படின்னா, இலைகளில் இருக்கிற ஒவ்வொரு செல் திசுக்களிலையும் நிறமிகள் இருக்குது. நிறமிகள்லாம் பிக்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. நிறமிகள் வந்து பச்சை, பச்சையம்னு சொல்கிறோம் தமிழில். மஞ்சள் கலரில் இருக்கிறதுக்கான நிறமிகள், சிவப்பு, பழுப்பு, ஒவ்வொரு நிறத்துக்கும் நிறமிகள் இருக்குது. அந்த பிக்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த பிக்மெண்ட்ஸில் முக்கியமானது பச்சையம். பச்சையாக இருக்குல்ல, அந்த க்ரீனாக இருக்கிறதுக்கான காரணம் அந்த நிறமி பச்சையம். இங்கிலீஷில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குளோரோஃபில் இல்லைன்னா குளோரோபிளாஸ்ட்னு சொல்கிறாங்க. அந்த நிறமி வந்து முக்கிய வேலை என்ன அப்படின்னா, பச்சையாக இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த மரத்துக்கு இலைக்கு தேவையான சத்து தயாரிக்கிற வேலையை இதுதான் செய்யுது. அதாவது சூரிய ஒளியையும் வாங்கி, தண்ணீரும் சத்துக்களையும் வாங்கி, கார்பன் டை ஆக்சைடையும் வாங்கி, இது மூணையும் சேர்த்து சுகராக, அதாவது சர்க்கரை சத்துக்களாக மாற்றி மரத்துக்கு கொடுக்குது. மரத்தில் உள்ள ஒவ்வொரு செடி, இலை, ஒவ்வொரு செல்லுக்கும் கொடுக்குது. சரி, இப்போது சத்து கிடச்சிருச்சு, அதை மீதி தேவையில்லாததை அது வெளியே அனுப்பணும்ல. அந்த குளோரோஃபில்ங்கிறது பச்சையம் வந்து வெளியே அனுப்புது தேவையில்லாதது. அதுதான் ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு. மற்ற உயிர்களுக்கு தேவையான பிராணவாயு அது வெளியேடுது. இதெல்லாம் நம்ம எல்லாமே படிச்சிட்டோம், பள்ளியில் சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். இப்போ இந்த பதிவு வந்து எப்படின்னா, அது எல்லாத்தையும் நம்ம மறந்து போனதை திருப்பியும் அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு பதிவாகவும் இருக்கணும். குழந்தைகளுக்கோ மற்ற இப்போ இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது பொதுவான ஏன்னா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான் அதுன்னு நினைக்கிறேன். அதனால் இது நீங்கள் எல்லாருக்கும் பகிரலாம். சரி, இப்போ ம மரங்களோட வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி உணவு தயாரிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டோம், பச்சையம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதையும் பார்த்துட்டோம், அது குளோரோஃபில் ஆர் குளோரோபிளாஸ்ட். சரி, இப்போது குளிர்காலம் வரும்போது சூரியனுடைய ஒளி கம்மியாக க கம்மியாக நேரிடும். அப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த குளிர்காலங்களில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த காலகட்டத்தில் குளிர் அதிகமாக இருக்கும்போது சூரியனுடைய ஒளி கம்மியாக இருக்கும்போது இந்த அது வந்து என்ன ஆகும்னா அந்த இலைகள் உதிருதுங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்கு பின்னாடி என்ன அப்படின்னா, ஏன் உதிருது அப்படின்னா, ஏற்கனவே பார்த்துருந்தோமே அந்த சத்துக்கள் சுகர் தயாரிக்கப்பட்டு அது வந்து இலைகளில் இருக்குன்னு சொல்லி, அந்த இலைகளை வந்து இந்த குளிர்காலத்தில் இலைகளில் இருக்கிற பச்சையம், பச்சை கலரில் இருக்கிற குளோரோஃபில்லையும் அந்த சத்துக்களையும் இலைகளில் இருக்கிற நரம்புகள் வழியாக இலை இலையோடைய தண்டுகளுக்கும் கிளைகளுக்கும் மரத்தில் உள்ள தண்டுகளுக்கும் அனுப்பப்படுகிறது. அப்போ என்ன ஆகும்னா, எல்லா இலைகளும் இருக்கிற பச்சையம் பச்சை கலர் இலைகள்லேருந்து கடத்தப்பட்டு அதோடைய தண்டுகளுக்கும் கிளைகளுக்கும் மாற்றப்படுகிறது. அப்போது இலையில இருக்கிற பச்சை கலர் போயிடுது, மீதி இருக்கிற மஞ்சளோ சிவப்போ பழுப்போ என்ன நிறத்துக்கான நிறமி பிக்மெண்ட்ஸ் இருக்கோ அது மட்டும் வெளியே தெரியுது. அப்போது ஒரு இலைகள் மட்டும் இல்லை, எல்லா இலைகள்லையும் பச்சையம் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சிவப்பு அதிகமாக இருக்கும், சில மரத்தில் பச்சை அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து வெளியே தெரியறதுனால அந்த நிறத்தில் அந்த மரங்கள் கா நம்ம பார்க்க முடியுது. சரி, இப்போ எதனால கலர் அந்த நிறம் வந்து ஒவ்வொரு மரமும் என்னென்ன நிறத்தில் இருக்குன்னு பார்த்துட்டோம். எதனால இலை உதிருதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இலை ஏன் உதிருது அப்படின்னா, இப்போ பச்சையம் அந்த சத்துக்கள்லாம் வந்து தண்டுகளுக்கு கடத்தப்பட்டதுக்கு அப்புறம் மீதம் இருக்கிற பழுப்பு, சிவப்பு, மஞ்சள் நிறம் இருந்தாலும் அந்த நிறமிகள் வந்து அதில் சத்து கிடையாது. அதனால வந்து வளர்ச்சி அடைய முடியாது இலைகள்லாம். அப்போ நாளடைவில் சத்து இல்லாத வெறும் இலைகள் உதிர்ந்து முதிர்ந்து கீழே விழுந்துருது. இதுதான் வந்து இலை உதிர்றதுக்கான காரணம். சரி, இப்போ வந்து இலை ஏன் உதிருதுன்னு பார்த்துட்டோம், எதுக்கு அந்த கலர் நிறம் மாறுதுன்னு பார்த்துட்டோம், எதனால பச்சையாக மரங்கள் இருக்குன்னு பார்த்துட்டோம், உணவு என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டோம். இப்போ உணவு இல்லை, உணவெல்லாம் இலைகள்லேருந்து கடத்தப்பட்டு தண்டு பகுதிக்கு போயிருச்சு. அப்போ மரங்கள் இலைகள் மரத்தில் இருக்க இலைகளாக உதிர்ந்துருச்சுங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது, சரி, இப்போ வந்து இலை உதிர்ந்து எலும்பு கூட மரங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இந்த இயற்கைக்கும் அந்த பல்லுயிர் மரங்களை சார்ந்து இருக்கிற உயிரினங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வருதுன்னு பார்ப்போம். முதல்ல பறவைகள், அப்புறம் விலங்குகள், பூச்சிகள், அணில், இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாமே அதை பாதிக்கப்படுது. இப்போ அணிலை எடுப்போம். அணில் வந்து பெரும்பாலும் அது கூடு மரத்தில் கட்டியிருக்கும், இல்லை சில தூசி பாறைகள்லாம் கூட இருக்கும். பெரும்பாலும் மரத்தில் தான் அதோடைய பழங்கள், உணவுகள், இது பழங்கள், காய்கறி எல்லாமே மரத்துலேருந்து எடுக்கும். இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா அணிலுக்கு கிடைக்காம போயிடுது. அணில் மட்டும் இல்லை, மற்ற உயிரினங்களுக்கும் கா காகம், பறவைகள் எல்லாத்துக்குமே. அணில் என்ன பண்ணுது, அந்த உணவுகள்லாம் சேகரித்து தரையிலையோ இல்லை பாறையோடைய இடுக்குலையோ இல்லை குப்பையிலையோ இந்த நிறைய குழி தோன்றதை பார்த்துருப்போம். அணிலோ இல்லை எலியோ இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் அடிக்கடி குழி தோண்டுது. ஏன் அப்படின்னா குழி தோண்டி அதுக்குள்ளே உணவுகளாக சேகரித்து உள்ளே வச்சுக்கும். இந்த குளிர்காலத்தில் உணவு இல்லாதப்போ அந்த குழிக்குள்ளே தான் அது வாழ்கிறது. அந்த குளிர்காலம் போகும்போது அது வெளியே வந்துடும். அது குளிர்காலத்தில் முடியறதுக்கு முன்னாடி வெளியே வருது. வந்தாலும் அதனால் உணவு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது அந்த குழிக்குள்ளேயே தூங்கி உணவு, ஏன்னா தூங்குனா உட உணவு தேவைப்படாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே வெளியே வராமல் குளிர்காலத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அணில் மட்டும் இல்லை, இது எலி மற்ற மற்ற விலங்குகளுக்கும் நான் அது ஒரு உதாரணத்துக்கு தான் அணில்னு சொல்கிறேன். அதே மாதிரி பறவைகள் என்ன பண்ணுது, கூடுகள்லாம் இருக்காது, அதுக்கு உணவுலாம் இல்லை மரத்தில். அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்து போகிறத பார்க்குறோம். தண்ணி இருக்க இடத்துக்கோ இல்லை மழை பெய்கிற அந்த பகுதிக்கோ பறந்து போயிடுது. விலங்குகளும் அதே மாதிரி தான், மரத்தில் வந்து விளையாட வர்றதில்லை. தேனீக்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகளும் பாதிக்கப்படுது. அதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு குப்பையிலையோ எங்கேயோ போய் வாழ்ந்து இறந்து போயிடுது. ஒரு சில இது உணவு இல்லாமல் அணில் மாதிரி ஒரு சில உயிரினங்கள் உணவை சேகரித்து வாழ்ந்து திருப்பி அதை குளிர்காலம் போனதுக்கப்புறம் மீண்டும் வெளியே வரும். இதுதான் வந்து உயிர். இது இதை தாண்டி மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை ஆகும்னு பார்த்தா, மரங்கள் இல்லாததுனால, இலைகள் இல்லாததுனால மரத்துக்கு கீழே வந்து நம்ம மனுஷர்கள் இப்போ விளையாடுறோம், குழந்தைகள்லாம் வர்றதில்லை, குப்பையாக இருக்கிறதுனால அங்கே யாரும் போகிறதில்ல. அதையும் தாண்டி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பிராணவாயு குறைஞ்சிருது. அந்த இடத்துல போகிறது யாரும் இல்லை, ஆனால் போனாலும் பிராணவாயு கிடைக்காது. அப்போ எப்படி மனிதங்க மனிதர் உயிர் வாழ்கிறோன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா மனிதனுடைய பிராணவாயு மரத்திலேருந்து மட் மட்டும் வர்றதில்லை. அந்த கடவுளோட படைப்பே அது ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு இதுதான். நம்ம பூமியை நம்ம மர ஒரு பூமியோடைய மேல் பகுதியில் உட்காந்துட்டு இருக்கோம், நின்றுட்டு இருக்கோம். ஆனால் அது அது அந்த பூமிக்கு சுற்றி பல கோள்கள் இருக்குது, சூரியன் இருக்குது. அந்த பூமி நம்ம சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. நம்மளுக்கு தெரியறதில்லை, ஆனாலும் அது ஒரு சிறிய வேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்போது சு ஒரு இடத்துல ஒரு பொருள் நகர்ந்தாலே அந்த காற்று அங்கே எங்கேயும் அசையும் வரும். இப்போது ஒரு பூமியே சுற்றிட்டு இருக்கும்போது அங்கே அந்த விண்வெளியில் இருக்கிற காற்று நம்மளுக்கு எப்படினாலும் மனிதர்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் படைப்பு இருக்குது. அதனால் அது அதை பற்றி விண்வெளியை பற்றிலாம் கூட வரும் வரும் காலத்தில் நம்ம பதிவு போட முயற்சிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த இலை உதிர்ந்துருச்சு, சரி, இப்போ மீண்டும் எப்படி பழையபடி பச்சையாக மாறுது அப்படின்னா, மீண்டும் குளிர்காலம் மூன்று மாதங்கள் நாலு மாதங்கள் கழிந்து நம்மளுக்கு வெயில் காலம் வரும்போது சூரியனுடைய வ வரி அதிகமாக இருக்கும். அப்போ சூரியன் வரும்போது அதுலேருந்து ஒளி கிடச்சிருது. அப்போது ஏற்கனவே மரங்கள் சேர்த்து வச்சிருந்த சத்துக்கள், பச்சையம் தண்டுகளில் இருக்கிற சத்துக்களை இலைக்கு அனுப்பி சூரிய ஒளி வர ஆரம்பித்த உடனே மீண்டும் உணவு தயாரித்து வளர்ந்து பச்சையாக மாறி செழிப்பாக மாறுவதை நம்ம பார்க்குறோம். இந்த பதிவு எனக்கு தெரிந்த அளவுக்கு அனைவருக்கும் படிச்சிருப்போம், இருந்தாலும் அதை மறந்துருக்கோம். அதை திருப்பியும் ஞாபகப்படுத்துகிற விதமாகவும் குழந்தைகளுக்கு பயனுள்ள விதமாகவும் இருக்கும் நம்புகிறேன். அதனால் நீங்கள் இதில் எந்த சந்தேகம் இருந்தாலும் மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம், பதில் கொடுக்க முயற்சி செய்கிறேன். இதை வந்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் பகிர்ந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் பனிக்காலத்தை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.